இன்றைக்கி drdo ஒரு முக்கியமான சாதனையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை என்ன தான் நிறைய பேர் பெருசாக பேசலைனாலும் இது ஒன்றும் சாதாரணமான விஷயமே கிடையாது. இது இந்தியாவுக்கு கிடச்சிருக்கிற ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். நம்ம நிறைய தடவை ரஷ்யன்ஸோட கிளைட் பாம்ஸை பற்றி பேசியிருப்போம். இந்த பாம்ஸ்லாம் எந்த அளவுக்கு சீப்பாக இருக்குது, அதே சமயம் இந்த பாம்ஸ்லாம் எந்த அளவுக்கு உக்ரைனியர்களுக்கு எதிராக எஃபெக்டிவாக வேலை செய்யுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு கிளைட் பாம்பில் ஒரு டன் வேரியன்ட் ஒன்று இன்றைக்கி இந்தியா டெஸ்ட் பண்ணி முடித்து அதோட வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த பாம்பை டெஸ்ட் பண்ண பிளாட்ஃபார்மான சுக்காய்க்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரேடார் சிஸ்டமையும் drdo design பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தை தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த சுக்காயோட ரேடார்லேருந்து ஆரம்பிக்கலாம். சூப்பர் சுக்காய் ப்ரோக்ராம் நம்மள நிறைய பேருக்கு தெரியும். அதில் ஏகப்பட்ட சிஸ்டம்ஸை பழைய சுக்காயிலிருந்து அப்கிரேட் பண்ண போகிறாங்க. அதில் ஒன் ஆஃப் the system என்ன அப்படின்னா ஒரு ஏஇஎஸ்ஏ ரேடார். இதுக்கு முன்னாடி சுக்காய்ஸில் இருக்கக்கூடிய லெகசி ரேடார் அப்படின்னு சொல்லக்கூடியது அது ரொம்ப பவர்ஃபுல்லான பிஏஎஸ்ஏ ரேடார். சுக்காய்ஸோட மூக்கு பகுதி அப்படின்றது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த ஏர்கிராஃப்டே கொஞ்சம் பெருசு தான். இதன் காரணமாக அந்த மூக்கு பகுதிக்குள்ளே நம்மளால் பெரிய சைஸ் ரேடாரை பொருத்த முடியும். அதனால தான் இதுக்கு முன்னாடி இருந்த ரேடார் பிஎஸ்ஏவாக இருந்தாலுமே இந்திய விமானப்படையோட மினி ஏவேக்ஸ் அப்படின்னு அந்த சுக்காய் விமானத்தை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு பிஎஸ்ஏ ரேடார் அங்கே பொருத்த முடிஞ்சிச்சு. இப்போது அந்த பிஎஸ்ஏ ரேடாரை தூக்கிட்டு ஏஎஸ்ஏ ரேடாரை நம்ம பொருத்தலாம் அப்படின்னு பார்க்குறப்ப, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏர்கிராஃப்ட்டுக்கு மூக்கு பகுதியில் ரொம்ப பெரிய இடம் இருக்குது. அந்த இடத்துல பை டிசைன் ரெண்டாயிரத்தி அறநூறு டிஆர் மாடியூல்ஸை பொருத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரஃபேலை கம்பேர் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு அதிகம், டூ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அதிகம். யோசிச்சு பாருங்கள், ரஃபேலை இந்தியாவோட one of the most potent platform நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த ரஃபேலில் இருக்கிற ஏஎஸ்ஏ ரேடாரில் இருக்க டிஆர் மாடியூல்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இரநூத்தம்பது சதவீதம் அதிகமான டிஆர் மாடியூல்ஸை சுக்காய் சூ தேர்ட்டியில் போட முடியும். அப்படின்றப்ப இந்த ரேடார் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக வேலை செய்யும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பழைய பிஎஸ்ஏ ரேடாரை கம்பேர் பண்ணுறப்ப இதோட எடை முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரேடார் அதிகப்படியான மின்சாரத்தை இந்த ஏஎல் தேர்ட்டி ஒன் எஃப் என்ஜின்ஸ்லேருந்து வாங்குறது கிடையாது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. பழைய ரேடாரை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் கம்மியாக தான் பவர் கன்சப்ஷன் இருக்குது அப்படின்றதையும் drdo ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது இந்த இடத்துல முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம எலக்ட்ரானிக்ஸை அப்கிரேட் பண்ணணும் ஒரு விமானத்தில் அப்படின்னாலே அதில் நிறைய பிரச்சனைகள் வரும். ரொம்ப சுலபமாலாம் நம்ம எலக்ட்ரானிக்ஸை அப்கிரேட் பண்ணிட முடியாது. அப்படி பார்த்தா உலகத்தில் புதுசாக எந்த ஒரு விமானத்தையும் உருவாக்கணும்னு அவசியம் இல்லை. தேர்ட் ஜென்லேருந்து ஃபோர்த் ஜென்னுக்கு மாறணும்னு அவசியம் இல்லை. தேர்ட் ஜென் ஏர்கிராஃப்டே ஃபோர்த் ஜென் மாதிரி இருக்கிற எலக்ட்ரானிக்ஸை கொண்டு நிரப்பிடலாம் இல்லையா? ஏன் நிரப்ப முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு எலக்ட்ரானிக்கையும் நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ண அதோட பவர் கன்சப்ஷன் அப்படின்றது அதிகமாகும். எந்த இடத்துலேருந்து பவர் ஜென்ரேட் ஆகுது? என்ஜின்ஸ்ல இருந்தால் பவர் ஜென்ரேட் ஆகுது. ஸோ என்ஜினை நம்ம முழுக்க முழுக்க மாற்றாமல், இல்லை அப்படின்னா ரொம்ப காஸ்ட்லியான அப்கிரேடை பண்ணாமல் நம்மளால் ஏகப்பட்ட சிஸ்டம்ஸை போட்டு நிரப்பிட முடியாது. ஈவன் தான் அந்த சிஸ்டம்ஸ்லாம் நம்மகிட்ட இருந்தாலும், தனித்தனியாக எல்லா சிஸ்டம்ஸும் நம்மகிட்ட இருந்தாலும் அதை இன்டெக்ட் பண்ண முடியாது. பட் இந்த இடத்துல ரேடார் கன்சப்ஷன் அப்படின்றது, அதாவது ரேடாரோட எனர்ஜி கன்சப்ஷன்ன்றது தான் ஏர்கிராஃப்டில் ஒன் ஆஃப் the highest ப பகுதியில் இருக்கும். அந்த விஷயமே நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா இதில் ஆப்டிமைஸ்டு பவர் கன்சப்ஷன் இருக்கிறதுனால இது ரொம்ப தூரம்லாம் பவர் எடுக்காது. இதனால் ஏஎல் தேர்ட்டி ஒன் என்ஜின்ஸை நம்ம அப்கிரேட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பழைய என்ஜின்ஸை அப்படியே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் தோ சூப்பர் சுகாய் ப்ரோக்ராமில் இந்த ஏஎல் தேர்ட்டி ஒன் எஃப் என்ஜின்ஸை மாற்றுறதுக்கு பிளான்ஸ் இருந்தாலும் இந்த ரேடாருக்கு புது என்ஜின்ஸ் தேவையில்லை அப்படின்றது இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் அதை தாண்டி ஏஎஸ்ஏ ரேடார் வந்து ஒரே நேரத்தில் மல்டிபிள் டார்கெட்ஸை ட்ராக் பண்ணும். கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீனை இதால் டார்கெட் பண்ண முடியும். அப்படி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இதில் இருக்குது. கூடுதலாக அஸ்த்ரா ஒன் டூ த்ரீ மாதிரியான ஏவுகணைகள் நம்மக்கிட்ட இருக்கிற காரணத்தினால் இந்த A S A radar plus air to air ஏவுகணைகள் பேக்கேஜ் அப்படின்றது சுகாய் சூ தேர்ட்டியை டெட்லியாக மாற்றும். இப்போது இந்த ஏஎஸ்ஏ ரேடாரை உருவாக்குற கம்பெனிஸ் மற்றும் இந்த ஏஎஸ்ஏ ரேடாரில் சுக்காயில் இண்டெக்ட் பண்ண போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கம்பெனி பேரை சொல்லியிருக்காங்க. ஒன்று ஆஸ்ட்ரா மைக்ரோவேவ்ஸ் ப்ரொடக்ஷன் லிமிடெட், இவங்க தான் இந்த ரேடார் மற்றும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸை இந்தியாவில் உருவாக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் தெரியும், ஒரு கவர்மெண்ட் என்டிட்டி. இவங்க தான் அந்த எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை சுகாய் சூ தேர்ட்டியில் இண்டெக்ட் பண்ணுவாங்க, இன்டெகிரேட் பண்ணுவாங்க. அதாவது அவுட் சோர்ஸ்லேருந்து வரக்கூடிய பார்ட்ஸ் எல்லாத்தையும் இன்டெகிரேட் பண்ணக்கூடியது இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட். அது போக டெலி லிமிடெட், இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் அண்ட் ரேடார் சிஸ்டம்ஸ் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் Larsen and Toubro limited, Larsen and Toubro limited வந்து ஹை ப்ரிசிஷன் மேனுஃபேக்சரிங். சில குறிப்பிட்ட காம்பனன்ட்ஸ்லாம் இருக்கும், சில காம்போசிட் மெட்டீரியல்ஸ் தேவைப்படலாம் அண்டு சில கேசிங்ஸ் தேவைப்படும். இப்போ for example Astra Mark one மிசைலோட கேசிங், இப்படி ஏகப்பட்ட விஷயங்களில் காம்போசிட் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு வர்றப்பையும் சில முக்கியமான ப்ரெசிஷன் இன்ஜினியரிங் தேவைப்படுற இடத்துலையும் லார்சன் அண்ட் டூப்ரோ வராங்க. ஸோ இந்த நாலு கம்பெனிஸும் ஒன்றா சேர்ந்து தான் இந்த சுகாய் சூப்பர் ப்ரோக்ராமில் வேலை செய்ய போகிறாங்க அண்ட் இண்டக்ஷன் ப்ராசஸையும் முடிக்க போகிறாங்க. இதோட காஸ்ட்டு சும்மா எஸ்டிமேட்டட் எவ்வளோ பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி எட்டு பில்லியன், அறுபத்தஞ்சாயிரம் கோடி. அதாவது இருபத்தாறு ரஃபேல் போர் விமானங்கள், ரஃபேல் எம் நம்ம வாங்குறதுக்கான காஸ்ட்டு. இப்போது இதிலிருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு விமானங்களை நம்ம ஃபஸ்ட்டு முதல் கட்டமாக மாற்றுவோம். அதுக்கான காஸ்ட் என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. ப்ரோக்ராமுக்கு மொத்தமாக ஒதுக்கி இருக்கிறது அறுபத்தஞ்சாயிரம் கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு பக்கம் அந்த சுக்காயோட வெப்பன்ஸ் டீலுக்கு நம்ம வரலாம். சுக்காயில் ஏகப்பட்ட வெப்பன்ஸ் இருக்குது, பிரம்மோஸ், ஆஸ்திரா, ருத்ரம்னு சொல்லி நம்ம ஏகப்பட்டதை சொல்லிட்டு போவோம். பட் இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம், ரஷ்யா யுக்ரைன் போரோட திருப்பு முனையில் zelensky அவர்கள் பார்த்து பயந்த ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளைட் பாம்ஸ். இந்த கிளைட் பாம்ஸோட முக்கியமான சிறப்பம்சமே ரொம்ப காஸ்ட்லியான மிசைல்ஸ் மாதிரி காம்ப்ளிகேட்டடாலாம் இருக்காது. ரொம்ப சிம்பிளான ஐஎன்எஸ் ஆர் ஜிபிஎஸ் கைடடை பயன்படுத்தி இந்த பாம்ஸை நம்மளால் டைரக்ட் பண்ண முடியும். அதே சமயம் இந்த பாம்ஸுக்கு வந்து ஒரு என்ஜின் அப்படின்றது கிடையாது, வெறும் ஃபின்ஸ் தான் இருக்கும். இந்த ஃபின்ஸ்லாம் வந்து சிம்பிளாக மேனுஃபேக்சர் பண்ணிடலாம். அதாவது ரொம்ப ஹை ப்ரெசிஷன் விஷயம்லாம் நமக்கு தேவையில்லை. சிம்பிளாக ஒரு சின்ன கம்பெனி ஆரம்பித்து அது மூலமாகவே நம்மளால் இதை நூற்றுக்கணக்கில் மேனுஃபேக்சர் பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட அந்த கிளைட் பாம்ஸை தான் இன்றைக்கி இந்தியா சுக்காயிலேருந்து டெஸ்ட் பண்ணியிருக்கு. ரஷ்யன்ஸ் மாதிரியே நம்மளும் சுக்காய் பிளாட்ஃபார்மை தான் இந்த பாம்பை லான்ச் பண்ணுறதுக்கு பயன்படுத்தியிருக்கிறோம். ரஷ்யன்ஸ் எப்படி S U twenty seven, thirty, thirty five அப்புறம் தேர்ட்டி ஃபோர் மாதிரியான விமானங்களை பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி தான் சுக்காய் சூ தேர்ட்டியும் சிமிலராக தான் இருக்கும். பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது ஏர் ஃப்ரேமில். தேர்ட்டி ஃபோருக்கும் Su thirty, thirty five, twenty செவனுக்கும் தான் வித்தியாசம் இருக்குமே தவிர மித்தபடி வேறு எந்த பெரிய வித்தியாசமும் இருக்காது. ஸோ இந்த இன்டெகிரேஷனில் மேபி ரஷ்யன்ஸ் கிட்டேருந்து நம்ம சில உதவிகளை வாங்கியிருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. ஆர் ரஷ்யன்ஸ் கிட்டேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி கூட நம்ம இந்த சிஸ்டம் உருவாக்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவில் உருவாக்கியிருக்கிற இந்த பிளாட்ஃபார்ம் வந்து சுமாராக ஒரு டன் எடை இருக்கும். எல்ஆர்ஜிபி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர் கௌரவ் அப்படின்னு சொல்லி இந்த புதிய ஆயுதத்துக்கு பெயர் வச்சுருக்காங்க. ஏப்ரல் எட்டுலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் இந்த பிளாட்ஃபார்மை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மல்டிபிள் தடவை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மல்டிபிள் வார்ஹெட் கான்ஃபிகரேஷன்லையும் லேண்டு டார்கெட்லையும் ஐலண்ட் டார்கெட்லையும் இப்படி நிறைய இடத்துல டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் ரேஞ்சை வந்து இந்த பாம் அடைஞ்சிருக்கு. நூறு கிலோமீட்டர் தள்ளி லைட் பண்ணி போயிருக்கு. பின் பாயிண்ட் அக்யூரஸியோட டார்கெட்டை தாக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு டன் எடை இருக்கக்கூடிய இந்த பாம்ஸ் ப்ளஸ் சுக்காய்ஸோட அப்கிரேட் பேக்கேஜ் அப்படின்றது இந்தியாவோட பேக் போன் அப்படின்னா சுக்காய் தான் சொல்லி இன்றைக்கி இருக்குது. அது இன்னும் ஒரு இருபது வருஷம் போகும் அப்படின்றத இது தெளிவுபடுத்தி காட்டுது. அண்ட் இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.